Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சிவஸ்ரீ. நம்ம கூட Brammasri Annasamy ஐயா அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
நீங்க நிறைய விஷயங்கள் பல வருஷங்களா இந்த சோழி பிரசன்னம் மூலியமா சொல்லிட்டு இருக்கீங்க. மக்களும் அதனால நிறைய பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ சனி வக்ர நிவர்த்தி நடக்க போறதுனால கும்பராசி நேயர்களுக்கு வெளிநாடு போறதுல தடங்கள் இருக்கிறது, இல்ல அங்க போய் வேலை பாக்குறதுல கஷ்டங்கள் இருக்கிறதெல்லாம் நீங்கி இப்ப உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு காலகட்டமா அது அமையும், இல்ல இதுக்கப்புறம் ஏதாவது சிக்கல்கள் வருமா, எந்த மாதிரி இந்த காலகட்டமா அவங்களுக்கு அமையும்?
கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரி, ஒரு அருமையான சந்தர்ப்பம். பக்தி கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சியை நான் தொடர்ந்து பேசி வந்தாலும் கூட எந்த விதமான நற்பலனையும் எந்த விதமான முன்னேற்றையும் சந்திக்க முடியாத ஒரு சூழ்நிலையை சந்தித்தீர்கள். கவலையே பட வேண்டாம். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இப்ப அதிசாரமாயிருக்காரு. மிதுனத்திலிருந்து கடகம் நோக்கி நகர்ந்து கடக குருவாக இருக்கின்றார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அந்த குருவுக்கு எவ்வாறு இருக்கும்? அதே நேரத்தில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார். நவம்பர் மாதம் 16ஆம் தேதி பலனை தந்தாலும் கூட 28ஆம் தேதி முழுமையான நற்பலனை தருவார். இந்த இடைப்பட்ட காலத்துல கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் 3 4, கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சதயம், கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி 1 2 3. கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு அருமையான மாற்றத்தை தரக்கூடிய நிகழ்வு தான் இந்த சனி வக்ர நிவர்த்திகள். கவலைப்பட வேண்டாம், கண்கலங்க வேண்டாம். தெய்வம் துணை நிற்குமானால் கவலையும் கண்ணீரும் இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்வு இந்த சனி வக்ர நிவர்த்தியில் அடைவீர்கள். அதே நேரத்துல தொழிலுக்கும் இவனே ஒரு காரணகர்த்தா. யாரு? களத்திரக்காரர்கள் சுக்கிரன். அந்த வகையில வெளிநாடு வேலை கிடைப்பதற்கான முயற்சியில இறங்குவதற்கு சரியான தருணம். அதே நேரம் செவ்வாய் நலமாக இருப்பதால, உச்சத்தில் இருப்பதனால செவ்வாய் மட்டும் துணை இருந்து விட்டாலே போதும் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன். அரசு துறையில் ஆதாயம் பெறுவதற்கும் அயல்நாடுகளை சென்று வெற்றி பெறுவதற்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இப்ப பாத சனியாக இருக்கின்றார். சனி வக்ர காலத்துல வக்ர நிவர்த்தியாகி ஜென்ம சனியாக வருகிறார். ஜென்ம சனியாகிவிட்டார் என்றெல்லாம் கவலைப்படாதீர்கள். இந்த ஜென்ம சனி காலத்துல வெற்றியை நோக்கி நகர்ந்தவளையும் முன்னேற்றத்தை நோக்கி நகர்ந்தவளையும் என் வாழ்வில் சந்திருக்கீங்க. அந்த வகையில பார்க்கும்போது குரு பகவானுடைய பார்வை முன்னும் பின்னும் போய்விட்டது. பின்னும் பாத்தீங்கன்னா மகர ராசிக்கு, முன்னுன்னு பாத்துட்டீங்கன்னா மீன ராசிக்கு. அதே நேரம் பாத்தீங்கன்னா கும்பத்தில் இருந்து குரு பகவான் 5ல் அமர்ந்து, அதாவது குரு பகவானை பொறுத்த வரைக்கும் 4ஆம் வீட்டுல அர்த்தாஷ்டம குருவாகத்தான் இருக்கின்றார். அதே நேரம் பார்த்தீங்கன்னா 5ஆம் வீட்டுல குரு இருந்த அற்புதமான பலன்களை தந்தார். அவர் 6ல கடகத்துல சென்று மறைகின்றார். முன்ன இருந்த சிறப்பு இப்ப இல்லை. எத்தனையோ போராட்டம் இருந்தாலும் வெற்றியை சந்தித்தீர்கள். எத்தனையோ அவமானங்கள் துயரங்களை பற்ற கூட நிம்மதியா வாழ்ந்தீங்க. அது நல்ல சுப நிகழ்வுகள்லாம் நடந்தது. அந்த குரு பகவான் கடகத்துல மறைகின்றார், 6ல் மறைகின்றது. சற்று சங்கடத்தை தந்தாலும் கவலையே படாதீங்க. அதே நேரத்துல குரு பகவானுடைய முழுமையான அருளை பெறக்கூடிய சந்தர்ப்பம். யோசிங்க. வார்த்தை கொடுக்கும்போது கவனமா இருங்க. வார்த்தை தவறக்கூடிய, நாணயம் தவறக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால எச்சரிக்கையா இருங்க. தானுண்டு தன் வேலையுண்டு இருந்து விட்டாலே போதும். அந்தரங்க விஷயத்தை யார்ட்டையும் சொல்லாம இருங்க. அந்த வகையில ஒரு அருமையான சந்தர்ப்பம். தேவகுரு கைவிட்டாலும் கூட அசுரகுரு களத்திரக்காரர்கள் துணை இருப்பதனால எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம்.
கும்பராசி நேயர்களுக்கு எந்த தெய்வ வழிபாடு செஞ்சா நல்லது, அவங்களுக்கு எந்த மாதிரி பரிகாரங்கள்லாம் நீங்க சொல்லுவீங்க ஐயா?
திருத்தணி பாதசனீஸ்வரரை வழிபட்டு திருப்பதி போகின்ற வழியில அப்பயகுண்டான ஒரு இடம், அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை மனமுருக வழிபடுங்க. காரணம் என்னன்னா இந்த காலகட்டம், அதாவது அர்த்தாஷ்டம குரு காலகட்டம். அது மட்டும் கிடையாது, கும்பராசிக்கு ஜென்ம சனியா இருப்பதனால இந்த பெருமாள் இவர் அபயகஸ்தத்தோடு இருக்கின்றார். இவர் பாதம் சென்று வழிபடுகிறீர்களானால் இவரை மாதிரி காப்பாத்துறது யாரும் இல்லை. நாம் துன்பத்தையும் துயரத்தையும் கடந்து போகின்ற ஒரு தோணியாக இந்த அப்பயகுண்டாவில் இருக்கக்கூடிய பெருமாள் துணை செய்வார். கவலைப்பட வேண்டாம்.